சுட மருந்து குழம்பு, பக்கத்தில் ஒரு பாயில்டு எக். சாதத்தில் ஒரு கரண்டி விட்டால் போதும், கை அசையாமல் சாப்பிட்டு முடிப்பீங்க. வாங்க பார்க்கலாம் இந்த சூப்பரான கம்சா ரெசிபிக்கு. முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே என்னோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் Trending samayalுக்கு ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை தட்டி விடுங்க. வாங்க போகலாம், let's go.
குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் நம்ம மிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சீரகம் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூனு கொஞ்சமாக வந்து சுக்கு எடுத்துக்கலாம். சுக்கு அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு இன்ச் இப்படி எடுத்துக்கோங்க, லைட்டாக இவ்வளோ எடுத்துக்கோங்க. ஏன்னா சுக்கு அதிகமாக எடுத்தீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். கடுகம் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும், ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அண்ட் கட்டி பெருங்காயம், இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் எனக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி குழம்பு செஞ்சு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக மருந்து குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு ஓரளவுக்கு, பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல சுக்கு, சீரகம் எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே லைட்டாக வதவிட்டே இருங்க. இதை வதவிட்டே இருங்க. பாருங்க, அப்படியே வதவிட்டே இருங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு வதவுது. அடுப்பணலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் வைக்கிற எல்லா குழம்புமே வந்து அதில் மருத்துவ குணம் இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சுலபமாகவே நம்ம வந்து மருந்து குழம்பு வச்சிடலாம். இதில் வந்து அவ்வளோ வேலையும் கிடையாது. இப்போ வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை அதுவும் நல்லா இப்படி வந்து கருவேப்பிலை அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, முடியும் கரு கருன்னு வளருங்க. அப்படியே பொன்னிறமாக வறுத்துட்டே இருங்க. கட்டி பறாங்க சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு தாளிக்கும் போது தூள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணி பாருங்களா, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க, நியர்பை. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கடுகெல்லாம் பொரிஞ்சு அப்படியே வந்துச்சுங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ணலாம்னா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு பவுடரை நம்ம அரைச்சிடலாம். காற்றுல நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை பவுடரை அரைச்சிடலாம். இப்போ எல்லாமே நீங்கள் வந்து அப்படியே மிக்சிங் பவுலில் போட்டுருங்க. சூப்பராக நம்ம வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டோம். இப்போ வந்து இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்கள் நினைப்பீங்க இது எல்லாமே ஆட் பண்ணணுமா அப்படின்னு. இல்லைங்க, உங்களுக்கு மிளகு சீரகம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ ஆட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பவுடர் அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பவுடராக அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஓரமாக எடுத்து நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நறுக்குன தக்காளி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதுவும் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதுவும் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டோம் நல்லா. எவ்வளோ தக்காளி ஆட் பண்ணோம் நீங்கள் வந்து 4 ஆட் பண்ணால் மேக்ஸிமம் போதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக ஒன்று பாதியமாக அரியணும். ஏன்னா இந்த மாதிரி மருந்து குழம்புக்கு அங்கங்கே கொஞ்சம் தக்காளி இருந்தால் நல்லா இருக்குங்க. இதுவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. மருந்து குழம்பு நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறோம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க, 1 டீஸ்பூனு. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, கூடிய குறைச்சோ. சப்போஸ் உங்ககிட்ட எண்ணெய் நல்லெண்ணெய் இல்லை ரீஃபைன் ஆயில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி தாங்க. பட் இந்த மாதிரி நல்லெண்ணெயில் இந்த மருந்து குழம்பு செஞ்சீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ கடுகு போட்டதுமே அடுப்பணல ரொம்ப சிம்மில் வச்சிருங்க. இப்போது 1/4 டீஸ்பூன் வந்து முழு மிளகும் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சுங்க. கடுகு, மிளகு அண்ட் வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை போட்டு 2 செகண்ட்ல ஒரு கைப்பிடி பூண்டு நம்ம போட்டுக்கலாம். 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மருந்து குழம்புக்கு பூண்டு, மிளகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நம்ம போட்டு செஞ்சோன்னா நல்லா இருக்குங்க. அந்த உடம்புல அந்த கார சாரமாக அப்படியே இறங்கும் போது தொண்டையில் அவ்வளோ நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்க. பிடிக்காதவங்க கூட ருசி ருசி சாப்பிடுவாங்க. ஏன்னா எப்பவுமே இந்த குழம்பு வந்து பெரியவங்க தாங்க செய்வாங்க. இப்போ நம்மளுமே நம்ம வீட்டில் ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாகவும் செய்யலாம். குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் செஞ்சீங்கன்னா உடனே தட்டை தூக்கிட்டு வருவாங்க, அம்மா கொஞ்சம் மருந்து குழம்பு கொடுங்கன்னு. அதனால நான் சொல்கிற மெத்தடில் ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் என்னுடைய வீடியோவை பாருங்கள். இப்போ அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க, நல்லா வதவணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணலாம், வாயில் அப்படியே உங்களுக்கு நல்லா இருக்கும் குழம்பு. ஆட் பண்ணி பாருங்களேன், சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் என்னென்னா சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். பட் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாமே போட்டு கிளறிடலாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை நல்லா கொஞ்சம் தூக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே பொன்னிறமாக அப்படியே ஃப்ரை ஆகணுங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். நேரம்லாம் தோல் அப்படியே பிரிஞ்சு வரணும், அந்த வெங்காயத்தோட தோல். ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே கலர் நிறம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுபட்டுட்டே இருங்க, அப்படியே வதக்கிட்டே இருங்க. எல்லாமே நல்லா வறுபட்டுச்சுங்க. அதுவும் இதுவும் நம்ம சேர்த்து செய்யும் போது குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரத்துக்காக இல்லை, கலருக்கோசரம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா அப்படியே வதவிட்டே இருங்க. அடுப்பை நல்லா கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சிருங்க. அடுத்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்கள் குழம்பு மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ ரெசிபி வேணும்னா அதுவும் நீங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெக்னென்ட் லேடியும் ரொம்ப நல்லது. இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இதை மோஸ்ட்லி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி மருந்து குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ ருசி கொடுக்குங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூளியே எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். மஞ்சள், தனியா எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அந்த வீடியோ வேணும்னா கூட இப்போ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் போடுறேன். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து ரெண்டு அப்படியே வதக்கிட்டே இருங்க. லைட்டாக கொதிக்கணும், அந்த பச்சை வாசனைலாம் போகணுங்க. அடுப்பணல கொஞ்சம் தூக்கி வச்சிருங்க. நான் எப்பெல்லாம் அடுப்பணல கொஞ்சம் எப்பெல்லாம் வந்து சிம்மில் வைக்க சொல்கிறேன், எப்பெல்லாம் அதிகமாக வைக்க சொல்கிறேன்னா அப்போல்லாம் வந்து நீங்களும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வருது, நல்லா கொதிச்சிருச்சுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது, நல்லா எண்ணெய் திரிஞ்சு இந்த மாதிரி வருதுங்களா, பபுள்ஸ் மாதிரி. சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள்லேயே வந்து மிளகு, சீரகம் எல்லாமே நான் ஆட் பண்ணி தாங்க அரைப்பேன். அதனால வந்து நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலைங்க. அடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எலுமிச்சை சைஸில் நான் புளி எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம நல்லா கரைச்சிக்கலாங்க. சுடு தண்ணி போட்டு நம்ம ஊற வச்சிருக்கேன், அதுவும் நம்ம நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ கரைச்சி நம்ம வடிகட்டி ஊற்றிடலாம். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். குழம்புலாம் செய்யும் போது புளி வந்து கம்மியாகவும் தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா புளி வந்து நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க, புளிப்பு தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுங்கள், புளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி ஊற்றிடலாங்க. அதுவுமே பாருங்க, குழம்பு நல்லா வதக்குது, எண்ணெய்லாம் திரிஞ்சு மேலே வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க எலுமிச்சை சைஸில். இப்போ பாருங்க, நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது டேஸ்ட் எல்லாம். உப்புெல்லாம் இந்த உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடிய கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு. உப்பு, காரம், புளி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது குழம்பு, ஓரளவுக்கு திக்காக இருக்கணும் சாப்பிட்ற அளவுக்கு. எப்படின்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே நம்ம கொதிக்க விட்டுலாங்க இதை.
இங்கே குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு கொதிச்சிருச்சு, நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. 2 நிமிஷம் தான் கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜ் நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல, பொடி பண்ணி வச்சது அந்த மிளகு, கடுகு அண்ட் கருவேப்பிலை எல்லாமே பொடி பண்ணி வச்சோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் குழந்தைங்க சாப்பிட்றவங்க மாதிரி இருந்துன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதுவும் நம்ம ஆட் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் எந்த குழந்தையும் இல்லைங்க. நான் முழுசாகவே ஆட் பண்ணுறேன், ஃபுல்லாகவே. இங்கே எல்லாமே நல்லா கொதிக்குதுங்க. இந்த குழம்பு வந்து நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க வெளியே. ஆனால் என்னன்னா எண்ணெய் கொஞ்சம் தலை தலையாக இருக்கணுங்க. அப்படியே எண்ணெய் வந்து மேலே இருக்குமா, நல்லா எண்ணெய் ஆட் பண்ணணும் நீங்கள். இல்லை சப்போஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இல்லை உங்கள் பசங்க வெளியூரில் இருக்காங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி அவங்களுக்கும் கட்டி கொடுக்கலாங்க. இந்த புளிப்பு இந்த காரம்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் கொடுக்கும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது இன்னைக்கு செஞ்சு சாப்பிட்றதோட நாளைக்கு மறுநாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அப்படியே கொதிக்க விடலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி கொதிக்க வருது பாருங்க, இந்த மாதிரி கொதிக்க வருது. ஏன்னா இந்த பொடி போட்டோன்னே என்ன ஆகும்னா நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது சுருன்னு அப்படியே காரம் ஏறுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காரம் கம்மியாக வேணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து வெல்லம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பேர் குழம்புல வந்து வெல்லம் ஆட் பண்ண மாட்டாங்க, ஆட் பண்ணி தான் பாருங்களா, டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு மருந்து குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்க, டேஸ்ட் உண்மையாகவே நல்லா இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து உப்பு, காரம், புளி எல்லாம் வந்து நான் பார்த்து பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடிய குறைச்சும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது செய்யும் போது நான் ஒரு டிப்ஸு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மறுபடியும் நான் சொல்கிறேன் உங்களுக்காக. இந்த மாதிரி குழம்பு செய்யும் போது புளி கம்மியாகவும் தக்காளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா குழம்பு நல்லா ருசி கொடுக்குங்க. சப்போஸ் உங்ககிட்ட காரம் அதிகமாக இருக்குது, நிறையா போட்டிங்க அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல்ரெடி அரைச்சி வச்ச பொடியிலே அதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாதி போட்டுக்கோங்க, பாதி வந்து நீங்கள் அப்படியே பேக்கில் டப்பாவில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் கூட நீங்கள் குழம்பு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அதை பரிமாறிடலாங்க.
சுட சுட சாதங்க அப்படியே செம்மையாக இருக்குது. பல பல பலன்னு இருக்குது பாருங்க. இப்போதாங்க சுட சுட வடித்தேன் பாருங்க.
அது கூட சூப்பரான ஒரு ஜோடி புறா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து குழம்பு. அதுக்கு தொட்டுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தா வீட்டில் வந்து முட்டை இருந்தது. ஸோ வந்து முட்டையும் பாயில் பண்ணி வச்சுட்டேன். இது சாதாரண குழம்பு இல்லை, இது வந்து மார்னிங்க்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு. இது உங்களுக்கு ஏற்ற ஒரு மருந்து. நீங்கள் மருந்து மாத்திரை தேட தேவையே கிடையாது. இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சுலபமாகவே செய்யலாம், வேலையே இருக்காது. பட் வந்து இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிடும் போது இது இன்னைக்கு சாப்பிட்றதோட நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஆம்புட்டு ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு சளி இருந்தாலும், இல்லை சோர்வாக இருந்தாலும், இல்லை மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பு சாப்பிடுங்க. உடம்புல இருக்கிற நோய் நொடி எல்லாமே அப்படியே பறந்து பறந்து ஓடிடுங்க. என்னுடைய வீடியோ சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் இப்போவே நான் உங்கள் முன்னாடி டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் நீங்களும் நம்புவீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப கோல்டாக இருந்துச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க இந்த மருந்து குழம்பு. அதனால தான் நான் இப்போ செஞ்சேன். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
இங்கே பாருங்களா, இந்த பூண்டு சுவையோட அது கூட சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் ஆட் பண்ணாவே டேஸ்ட் நல்லா கை கொடுக்குங்க. ஆனால் வந்து சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது கூடவே மிளகு, சீரகம், நம்ம சுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெடிஷ்னலில் யாருங்க இந்த மாதிரி குழம்பு செய்கிறாங்க? பசங்க அப்படியே தூக்கி வச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க டப்பா. இப்போ வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பழைய கால நினைவுபடுத்தும் ஒரு அழகான வந்து ஒரு மருந்து குழம்புங்க. ஏன்னா இது பாட்டிங்க பழைய காலத்தில் பாட்டிங்க செய்வாங்க இந்த மாதிரி குழம்பு. இப்போ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா பசங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. ஆனால் பசங்க கண்டிப்பாக இந்த குழம்பை வெறுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்களும் ருசிச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் சாப்பிட்டு காட்டுறேன். உண்மையாங்க சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு அப்படியே இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. ஆம்புட்டு ருசியாக இருக்குது. அது கூடவே ஒரு முட்டைங்க, பாயில் பண்ண எக்கு, செம்மையாக இருக்குது. இந்த கோம்புக்கு வேற என்ன வேணுங்க? இப்போ பாருங்க, செம சூப்பராக இருக்குது. இன்னும் நான் சாப்பிட்டுனே இருக்கணும் போல இருக்குங்க. அது இன்னைக்கு இப்போ சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா விடிய காலையில் ஒரு மருந்து குழம்பு அது சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் டீ காஃபிலாம் குடிச்சு அலையிற உடம்பை கெடுத்துக்கிறதோட இந்த மாதிரி ஒரு மருந்தாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த குழம்பை அதை நீங்கள் குழம்பா செய்யுங்க. ஒரு மருந்துக்காக எடுத்துக்காம நீங்கள் ஒரு குழம்பா செஞ்சீங்கன்னா உடம்பு உடல் அப்படியே ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். இந்த வீடியோ சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் நம்மளுடைய டிஷ்ஷில் சந்திக்கும் வரை உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, bye, love you all.